அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்கிற, மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு தெளிவான வழிகாட்டுதலை சொல்லக்கூடிய ஒரு பரிபூர்ணமான அழகிய மார்க்கத்தை இஸ்லாம் என்கிற பெயர் நமக்கு வழங்கியிருக்கிறார். இந்த இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக நாம் ஏற்று இறைவனுடைய உண்மையான ஒரு அடியானாக கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். ஏக இறைவன் நமக்கு அதற்கான பாக்கியத்தை தருவானாக. அன்பானவர்களே, இந்த இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கத்தின், இந்த இஸ்லாம் என்கிற சத்திய கொள்கையின் அடிப்படை கொள்கைதான் ஏகத்துவ கொள்கை. இதை குறித்து நாம் இந்த வகுப்பில் சில விஷயங்களை பார்ப்போம். ஏகத்துவ கொள்கை, இதை அரபியிலே தௌஹீத் என்று சொல்வோம். இந்த தௌஹீத் என்கிற ஏகத்துவ கொள்கை, அதாவது ஓர் இறை கொள்கை, இறைவன் ஒருவன் தான், ஓர் இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்கிற இந்த கொள்கைதான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின், இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படையாகும். அடிப்படை கொள்கை இந்த தௌஹீத் தான், ஏகத்துவ கொள்கை தான். இது இல்லை என்று சொன்னால் ஒரு இடத்தில் அவரிடத்தில் இஸ்லாம் கிடையாது. அவர் தொழட்டும், நோம்பு நோற்கட்டும், பல விஷயங்களை செய்யட்டும், பல விஷயங்களை நம்பட்டும், சொர்க்கம் நரகத்தை நம்பட்டும், ஆனால் ஏகத்துவத்தை அவர் சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை, அவர் ஏகத்துவ கொள்கை இல்லை என்றால் அவர் இஸ்லாத்தில் இல்லை. இதுதான் இஸ்லாம், இதுதான் அடிப்படை. ஆக ஏகத்துவ கொள்கை தான் இஸ்லாம் நமக்கு போதிக்கக்கூடிய அடிப்படை கொள்கையாகும். ஏகத்துவ கொள்கை என்றால் என்ன அர்த்தம் அன்பானவர்களே? ஏகத்துவ கொள்கைக்கு அர்த்தம் என்ன? வானங்கள், இந்த பூமி, இந்த வானங்கள் பூமிக்கு மத்தியில் உள்ள மற்ற எல்லா படைப்பினங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலிப்பவன் ஓர் இறைவன். அந்த இறைவனுக்கு தான் அரபியில் உள்ள அந்த இறைவனின் சொந்த பெயர் அல்லாஹ். ஆக இந்த வானங்கள், இந்த பூமி, எல்லா படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலிப்பவன் ஓர் இறைவனாகிய அல்லாஹ் என்று நம்பிக்கை கொண்டு, அதற்கு அடுத்தபடியாக அந்த ஓர் அல்லாவை மட்டும்தான் நான் வணங்குவேன், படைத்த இறைவனை தவிர நான் யாரையும் எதையும் வணங்க மாட்டேன், படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் நான் தலையை சாய்ப்பேன், படைத்த இறைவனின் பெயரை சொல்லிதான் நான் துதிப்பேன், படைத்த இறைவனிடத்தில் மட்டும்தான் கையேந்தி நான் பிரார்த்தனைகள் செய்வேன், என்னுடைய வணக்க வழிபாடுகள், என்னுடைய தொழுகை, என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் எல்லாமே படைத்த இறைவனுக்கு மட்டுமே சொந்தமானது என்று நம்புவதுதான் இந்த ஏகத்துவ கொள்கை. படைத்தவன் அந்த ஓர் இறைவன், என்னுடைய வணக்க வழிபாடுகள் அந்த ஓர் இறைவனுக்கு மட்டுமே. இதுதான் சிம்பிள், ரொம்ப மிக இலகுவான, மனிதர்களுடைய அறிவுக்கு மிக பொருத்தமான, யதார்த்தமான, உண்மையான கொள்கை தான் இந்த ஏகத்துவ கொள்கை. இந்த ஏகத்துவ கொள்கை தான் ஒரு இறைவன் தான் என்பதற்கான ஆதாரம் என்ன? அதற்கு இஸ்லாம் என்கிற பெயரெல்லாம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த மார்க்கம், தூதர் வழியாக வேதங்கள் மூலியமாக அல்லாஹ் நமக்கு வழங்கிய இந்த மார்க்கம் ஒரு ஆதாரம். இரண்டாவதாக, ஒவ்வொரு மனிதனுடைய அறிவிலும் அல்லது மனதிலும் அல்லாஹ் உள்ளுணர்வு என்று வைத்திருக்கிறான். உள்ளுணர்வு அல்லது மனசாட்சி என்று சொல்லலாம். அந்த உள்ளுணர்வு, அந்த மனசாட்சி, அதுவும் ஒரு ஆதாரம். இறைவன் ஒருவன் தான் என்பதற்கான ஆதாரம். அதே போல் அன்பானவர்களே, மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிந்திக்கும் சக்தி, பகுத்தறிவு, அதுவும் இறைவன் என்றால் ஒருவனாக தான் இருக்க முடியும், அந்த ஓர் இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதற்கு ஆதாரமாக இருக்கிறது. இந்த மூன்று ஆதாரங்களையும் நாம் இப்போது வரிசையாக பார்க்கலாம். முதலாவதாக அன்பானவர்களே, அல்லாஹ் ஒருவன் என்பதற்கு இஸ்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரக்கணக்கான ஆதாரங்களை சொல்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்ன ரப்பக்கும் அல்லாஹு அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த் ஃபீ சித்தத்தி அய்யாம். உங்களுடைய இறைவன் அல்லாஹ் தான் வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். ஆட்சி அதிகாரம் எல்லாம் அந்த அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அலா லஹுல் ஹல்கு வல் அம்ர் வ இலாஹுக்கும் இலாஹு வாஹித். இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், நீங்கள் வணங்க வேண்டிய உங்களுடைய இறைவன் ஒருவன் தான், அந்த அல்லாஹ். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய நாயன், உண்மையான இறைவன், உண்மையான கடவுள் யாரும் இல்லை. அவன் நித்திய ஜீவன், அவன் வானங்களையும் பூமியையும் நிலை நிறுத்துபவன். ஆக குர்ஆனிலும் நபிகள் நாயகம் சொன்ன ஹதீசுகளிலும் அல்லாஹ் இறைவன் என்பவன் ஒருவன் தான், ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதற்கு பல ஆதாரங்கள் உண்டு. அதில் சில ஆதாரங்களை நாம் அடுத்தும் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இரண்டாவது ஆதாரம் அன்பானவர்களே, இறைவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த உள்ளுணர்வு, உள்ளே இருக்கக்கூடிய உணர்வு, மனசாட்சி, இதுவும் ஒரு ஆதாரம்.
குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள் ஒரு பக்கம் அவர்கள் சிலைகளை வணங்கக்கூடியவர்களாக இருந்தாலுமே சில சமயம் அவர்கள் என்ன சொல்வார்கள்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன், மனிதர்கள் எல்லோரும் சமம், இந்த மனிதர்களை படைத்த இறைவன் ஒருவன் தான் என்று பழமொழி மாதிரி சொல்கிறார்களா இல்லையா? இந்த உள்ளுணர்வு அல்லாஹ் நமக்கு அந்த மனசாட்சியில் இறைவன் ஒருவன் தான் என்கிற அந்த கொள்கை கொடுத்திருக்கிறான். ஆகவேதான் ஒருவர் ஒரு பக்கம் பல கடவுள்கள் என்று நம்பிக்கை கொண்டு பல கடவுள்களை அவர்களுடைய கொள்கைப்படி வணங்கி வந்தாலுமே, அப்படிப்பட்ட பல கடவுள்கள் என்கிற நம்பிக்கையில் இருக்கும் ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு துன்பம், ஒரு கஷ்டம், யாரோ ஒருவர் படாத பாடுபடுத்துகிறார், தொல்லை செய்கிறார், நோவினை செய்கிறார், கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம் தருகிறார். ஒரு கட்டத்தில் மனம் உடைந்து நொந்து நூலாகிய அந்த நிலையில் அவர் என்ன செய்கிறார்? மேலே ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை இவன் மறந்து விட்டானா? மேலே ஒருவன் பார்த்து கொண்டுதானே இருக்கிறான், அவன் ஒரு நாள் இவனுக்கு சரியான அடி கொடுப்பான் என்கிற வார்த்தைகளை மக்கள் பயன்படுத்துகிறார்களா இல்ல? மேலே ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் பார்த்துக் கொள்வான் இவனை, அவன் சும்மா விடமாட்டான் என்கிற வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். யார்? அதுவும் சொல்பவர்கள் பல கடவுள்கள் என்கிற கொள்கை உள்ளவர்கள். இந்த வார்த்தை என்ன வார்த்தை? மேலே ஒருவன் இருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் இவனை சும்மா விடமாட்டான். இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுத்து இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் யாரும் அந்த நபரை அழைத்து மேலே ஒருவன் தான் இருக்கிறான், ஒரு இறைவன், அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், அநியாயம் செய்பவர்களுக்கு அந்த ஓர் இறைவன் தண்டனை கொடுப்பான் என்றெல்லாம் யாரும் வந்து அவர்களுக்கு புரிய வைக்கவில்லை, பாடம் எல்லாம் நடத்தவில்லை. அவர்களுடைய மனசாட்சி பேசுகிறது, அவர்களுடைய உள்ளுணர்வு பேசுகிறது. ஆக இந்த உள்ளுணர்வில் ஏக இறைவன் நமக்கு இறைவன் ஒருவன் தான், அவன் மேலே இருக்கிறான், அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். மனிதர்கள் பார்க்காத விதத்தில் ஒளிந்து ஏதாவது தப்பு செய்யலாம், மனிதர்களுக்கு கேட்காத விதத்தில் ஒளிந்து ஏதாவது ரகசியமா பேசலாம். ஆனால் அந்த இறைவன் பார்க்காத விதத்தில் எல்லாம் ஒளிந்து போய் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் எங்கு என்ன செய்தாலும் அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், என்ன பேசினாலும் அவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். இந்த கொள்கை யாரும் அந்த மக்களுக்கு சொல்லித் தரவில்லை, அவர்களாக சொல்கிறார்கள். ஏன்? உள்ளுணர்வில் அந்த மனசாட்சியில் அந்த கொள்கை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான். இந்த மனசாட்சிக்கு நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் மாணவர்களே? இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள், சிலைகளை வணங்கக்கூடியவர்கள் இந்த மனசாட்சிக்கு என்ன பதில் சொல்வார்கள்? இந்த மனசாட்சி உண்மைதானே? உள்ளுணர்வு சொல்வது உண்மைதானே? ஆக உள்ளுணர்வில் அல்லாஹ் நமக்கு நாம் ஓர் இறைவனை தான் வணங்க வேண்டும், ஓர் இறைவனை தான் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்கிற அந்த கொள்கை நம்முடைய உள்ளுணர்வில் இருக்கிறது. ஆக இந்த உள்ளுணர்வை செயல்பாட்டில் கொண்டு வந்து மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்கிறான்? யா அய்யுஹன் நாசு உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். குர்ஆனுடைய 2வது அத்தியாயத்தின் 21ஆம் வசனம். அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களே, மக்களே, உங்களையும் உங்களுக்கு முன் சென்றவர்களையும் படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்குங்கள். எவ்வளவு யதார்த்தமான, மனசாட்சிக்கு ஒத்து போகக்கூடிய, உள்ளுணர்வோடு ஒத்து போகக்கூடிய யதார்த்தமான ஒரு கொள்கை பாருங்கள். உங்களை படைத்த உங்கள் இறைவனை நீங்கள் வணங்குங்கள். இதில் எதிர்ப்பதற்கு என்ன இருக்கிறது மாணவர்கள்? யோசித்து பாருங்கள். இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த கொள்கை இருக்கிறது, ஏகத்துவ கொள்கை, ஓர் இறைவனை நம்புங்கள், ஓர் இறைவனை வணங்குங்கள். இதை எதிர்ப்பதற்கு காரணமே கிடையாதே. என்ன காரணத்தை சொல்லி நீங்க எதிர்ப்பீர்கள்? எந்த காரணத்தை சொல்லி நான் எதிர்க்க முடியும் இந்த இஸ்லாத்தை, இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய ஏகத்துவ கொள்கையை? இஸ்லாம் சொல்கிறது படைத்த இறைவனை நீ வணங்கு. இதில் எதிர்த்து பேசுவதற்கு என்ன இருக்கிறது? ஆம், நான் இதே இந்த சத்திய கொள்கைக்கு மாற்றமாக ஒரு மனிதனை காண்பித்து இவர் கடவுள், இவரை நீங்கள் வணங்குங்கள் என்று சொன்னால் நீங்கள் அங்கு கேள்வி கேட்க வேண்டும். என்ன கேள்வி? நான் ஏன் இவரை வணங்க வேண்டும்? இவரும் என்னை போன்ற ஒரு மனிதர் தான். இவருக்கும் கை உண்டு, கால் உண்டு, தலை உண்டு, உடல் உண்டு. இவரும் என்னை போல் சாப்பிடுகிறார். சாப்பிட்ட பிறகு இவருக்கும் என்னை போல் மலஜலம் கழிக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. இந்த வயிற்றில் தான் அந்த அசுத்தத்தை மலஜலம் கழிப்பதற்கு முன்பு வரை அந்த அசுத்தத்தில் இந்த வயிற்றில் வைத்து தான் இவரும் சுமக்கிறார். இவருக்கும் தூக்கம் உண்டு. 2 நாள் இவரை தூங்க விடவில்லை என்று சொன்னால் உடம்பு எப்படி கெட்டு போகிறது என்பதை நம்மால் உணர முடியும். இவருக்கும் சாவு உண்டு. நான் ஏன் இவரை வணங்க வேண்டும்? நானும் மனிதன், இவரும் மனிதர். நான் ஏன் இவரை வணங்க வேண்டும்? இவருக்கு வணங்கப்படும் தகுதியே கிடையாதே என்று அங்கு நாம் கேள்வி கேட்க வேண்டும். நான் பாட்டுக்கு ஒரு கல்லை காண்பித்து இதை வணங்குங்கள் என்று சொன்னால் அங்கு நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். என்ன கேள்வி? இந்த கல்லை நான் ஏன் வணங்க வேண்டும்? இறைவன் படைத்த படைப்புகளில் வானம், இந்த பூமி, மனிதர்கள், இந்த பறவைகள், மிருகங்கள், இந்த கல்லு, முள்ளு, செடிகள், தண்ணீர் மாதிரி அந்த படைப்புகள் இது ஒரு படைப்பு தானே, நான் ஏன் அதை வணங்க வேண்டும் என்று இங்கு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது? உங்களை படைத்த இறைவனை நீங்கள் வணங்குங்கள். இங்கு என்ன கேள்வி கேட்க முடியும்? ஆக மிக யதார்த்தமான மனசாட்சி உள்ளுணர்வோடு ஒத்துப்போகக்கூடிய மிக சரியான சத்தியமான கொள்கைதான் இது ஏகத்துவ கொள்கை. அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், உங்களை படைத்த உங்கள் இறைவனை வணங்குங்கள். இதில் எதிர்த்து பேசுவதற்கு ஒண்ணுமே கிடையாது. யதார்த்தமான கொள்கை இது, சத்திய கொள்கை இது. ஆக இது உள்ளுணர்வில் இருக்கும் கொள்கை. அந்த கொள்கை தான் அல்லாஹ் நமக்கு இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அதே போல் அன்பானவர்களே, அறிவை, பகுத்தறிவை நாம் பயன்படுத்தினாலே, சிந்தித்து பார்த்தாலே இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த கொள்கை தான் சத்திய கொள்கை என்கிற ஒரு முடிவுக்கு தான் ஒரு மனிதன் வர முடியும். பல விதத்தில் நாம் சிந்தித்து பார்க்கலாம், பல விதத்தில். அதில் ஒரு விஷயம் என்ன? குர்ஆனுடைய 12வது அத்தியாயத்தின் 39வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அந்த வசனத்தில் கேட்கப்படும் அந்த கேள்வியை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? சிந்தித்து பார்க்க வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு தூதர், அவர் தன்னுடைய தோழர்களை பார்த்து கேட்கிறார், முத்தஃர்ரிகூன கைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹ்ஹார். பல கடவுள்கள் என்கிற கொள்கை சரியான சிறந்த கொள்கையா, அல்லது ஒரே ஒரு இறைவன் தான் அல்லாஹ், அவன் அடக்கி ஆள்பவன், நாடியதை செய்து முடிப்பவன், அவன் முடிவு எடுத்தால் யாரும் தடுக்க முடியாது, இடையூறு செய்ய முடியாது, அவன் ஏதாவது கொடுக்க விரும்பினால் யாரும் தடுக்க முடியாது, அவன் கொடுக்க கூடாது என்று முடிவெடுத்தால் யாரும் வற்புறுத்தி கொடுக்க வைக்க முடியாது, அவன் ஒரு முடிவு எடுத்து விட்டால் யாரும் எதிர்த்து பேச முடியாது. அப்படி அடக்கி ஆளக்கூடிய அந்த ஓர் இறைவன் என்கிற கொள்கை சரியானதா, சிறந்ததா, அல்லது இல்லை இல்லை பல கடவுள்கள் இருக்கிறார்கள் என்கிற கொள்கை சிறந்ததா என்று கேள்வி கேட்கிறார்கள். ஆக இந்த கேள்வியில் சிந்தித்து பாருங்கள் மாணவர்களே. ஒரு பேச்சுக்கு பல தெய்வங்கள் பல கடவுள்கள் என்கிற கொள்கை உண்மையான கொள்கையாக இருந்தால் அந்த தெய்வங்களுக்கு, அந்த பல கடவுள்களுக்கு பவர் ஈக்குவலாக இருக்குமா? கண்டிப்பா ஈக்குவலா இருக்காது. சில கடவுள்களுக்கு அதிகமான பவர் இருக்கும், சில பேருக்கு குறைந்த பவர் இருக்கும். குறைந்த பவர் இருந்தால், குறைந்த பவர் உள்ள கடவுள்கள் மீது அதிகம் பவர் உள்ள கடவுள்கள் என்று இருந்தால் அந்த குறைந்த பவர் உள்ள கடவுள்கள் கடவுளாக இருக்க முடியுமா? அந்த கடவுள்களையும் அடக்கி ஆளக்கூடிய ஒரு கடவுள் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு பேச்சுக்கு அது எப்படி கடவுளாக இருக்க முடியும்? தனக்கு மேல் ஆளக்கூடிய இன்னொருவன் இருக்க இது எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அதேபோல் பல கடவுள்கள் என்கிற கொள்கை சத்திய கொள்கையாக இருந்தால் என்னாகும்? இந்த கடவுள் மழை பொழியக்கூடியது, இந்த கடவுளுடைய வேலை காசு பணம் கொடுப்பது, இந்த கடவுளுடைய வேலை வாழ்க்கை சந்தோஷம் கொடுப்பது, இந்த கடவுளுடைய வேலை அறிவு கொடுப்பது, இந்த கடவுளுடைய வேலை வாகனங்களை பாதுகாப்பது என்று பல டிபார்ட்மெண்டாக பிரித்து பிரித்து சொன்னால் என்ன அர்த்தம் அன்பானவர்களே? வாகனங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த கடவுளால் மனிதர்களாகிய நமக்கு என்ன செய்ய முடியும்? வாகனங்களை மட்டும்தான் பாதுகாத்து தர முடியும். அந்த கடவுளிடத்தில் போய் குழந்தை பாக்கியம் தாருங்கள் என்று சொன்னால் தர முடியாது, அந்த பவர் இல்லை அந்த கொள்கைப்படி. வாகனங்களை பாதுகாக்கக்கூடிய கடவுளிடத்தில் போய் எனக்கு லட்சுமி தாருங்கள், காசு பணம் தாருங்கள், தர முடியாது, அந்த பவர் இல்லை அவர்களுக்கு. வாகனங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த கடவுளிடத்தில் போய் எனக்கு உடல் ஆரோக்கியம் தாருங்கள், உடம்பு சரியில்லை என்று சொன்னால் தர முடியாது. வாகனங்களை மட்டும்தான் பாதுகாக்க முடியும். வாகனங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த கடவுளிடத்தில் போய் எனக்கு நல்ல அறிவை, புத்தியை தாருங்கள், கல்வியை தாருங்கள் என்று சொன்னால் தர முடியாது, அது இல்லை. வாகனங்களை மட்டும்தான் பாதுகாக்க முடியும். வாகனங்களை பாதுகாக்கக்கூடிய கடவுளிடத்தில் போய் குடும்ப வாழ்க்கையில் சுகத்தை சந்தோஷத்தை தாருங்கள் என்று சொன்னால் தர முடியாது, இல்லை கொடுப்பதற்கு. வாகனங்களை மட்டும்தான் பாதுகாக்க முடியும் என்று சொன்னால் அந்த கடவுளால் வாகனத்தை பாதுகாப்பது என்கிற ஒரே காரியத்தை தான் செய்ய முடியும். செய்ய முடியுமான காரியம் ஒண்ணுதான், செய்ய முடியாத காரியம் பெரிய லிஸ்ட். அதை தவிர என்னெல்லாம் இருக்க எல்லாமே செய்ய முடியாது. ஆக ஒரே ஒரு செயலை தான் செய்ய முடியும், மற்ற எந்த செயலும் செய்ய முடியாது, அந்த சக்தி கிடையாது, அதை செய்யக்கூடிய ஆற்றல் கிடையாது என்று சொன்னால் இது கடவுளுடைய தன்மையாக இருக்க முடியுமா?
ஒரு டீச்சர் இருக்கிறார், மேக்ஸ் டீச்சர், அவருக்கு மேக்ஸ் மட்டும் தான் தெரியும். இன்னொரு டீச்சர் இவருக்கு பிசிக்ஸ் மட்டும் தான் தெரியும். இன்னொரு டீச்சர் இவருக்கு இங்கிலீஷ் பாடம் தான் தெரியும். இன்னொரு டீச்சர் இவர் தமிழ் பண்டிட். சரி, இங்கிலீஷ் டீச்சரால் மேக்ஸ் நடத்த முடியாது திறம்பட, பிசிக்ஸ் நடத்த முடியாது, தமிழ் நடத்த முடியாது என்று சொன்ன என்ன அர்த்தம்? இது ஏகப்பட்ட கல்வியை சுட்டி காட்டுகிறதா அல்லது பலவீனத்தை சுட்டி காட்டுகிறதா? அவருக்கு இருக்கக்கூடிய கல்வி ஒரே ஒரு கல்வி, இங்கிலீஷ் பாடம் சூப்பராக நடத்துவார். ஆனால் மற்ற பாடங்களில் அவருக்கு ஏகப்பட்ட பலவீனம் இருக்கிறது. ஆகவே பாடம் நடத்துற அளவுக்கு அவருக்கு ஆற்றல் கிடையாது, திறமை கிடையாது என்று சொன்னால் இது அவருடைய பலவீனத்தை சுட்டி காட்டுகிறது. கற்றது கையளவு, கற்றாதது கடல் அளவு என்று சொல்லுவோமே, அது போன்றுதான். ஆக பல கடவுள்கள் என்று சொன்னால் அந்த கொள்கை உண்மையாக கொள்கையா இருக்க முடியுமா? காரணம், ஒரு கடவுளுக்கு ஒரே ஒரு சக்தி தான், மற்ற எந்த விஷயத்திலும் அந்த சக்தி அந்த கடவுளுக்கு இல்லை என்று சொன்னால் அது எப்படி கடவுளாக இருக்க முடியும்? இதற்கு நேர்மாற அன்பானவர்களை, இஸ்லாம் என்ன சொல்கிறது? சத்திய கொள்கை என்ன சொல்கிறது? ஒரே ஒரு இறைவன் தான், ஒரே ஒரு கடவுள் தான். அவன் எப்படிப்பட்டவன்? அல் வாஹிதுல் கஹார். அவன் ஒருவன், அவன் அடக்கி ஆள்பவன். அவனால் இது முடியாது அது முடியாது அப்படிலாம் கிடையாது. இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அவன் யாவற்றையும் செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவன். ஃபஅலுன் லிமா யுரீத். அவன் நாடியதை செய்து முடிப்பவன், யாரும் தடுக்க முடியாது. எது சரியான கொள்கையா இருக்கும்? யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள் என்று இந்த வசனம் நம்மை சிந்திக்க தூண்டுகிறது. ஆக சிந்தித்து பார்த்து ஓர் இறை கொள்கை தான் சரி என்கிற முடிவுக்கு வர வேண்டும். அதே போல்தான் சிந்திக்க தூண்டும் விதமாக இன்னொரு வசனம், குர்ஆனுடைய 21ஆம் அத்தியாயத்தின் 22ஆம் வசனம், லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸததா. அல்லாஹ் சொல்கிறான், வானங்களிலும் பூமியிலும் அல்லாஹ்வை தவிர வேறு தெய்வங்கள் கடவுள்கள் என்று இருந்திருந்தால், ஒரு பேச்சுக்கு இருந்திருந்தால் வானங்கள் பூமி எல்லாமே அழிந்து போயிருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது எப்படி? சின்ன உதாரணத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். வண்டி ஒருவர் ஓட்டுகிறார், ஒரு ஓட்டுநர் இருக்கிறார், அவருக்கு எல்லாமே தெரியும். ஸ்டேரிங் எப்படி பயன்படுத்துவது, பிரேக் எப்ப போடுவது, கிளச், கியர் எல்லாமே தெரியும். அவர் மாத்திரம் ஓட்டுகிறார் என்று சொன்னால் சிறப்பாக ஓட்டலாம். ஆனால் இல்லை, 5 டிரைவர்கள் சேர்ந்து ஒரே வண்டியை ஓட்ட வேண்டும் என்று சொன்னால் என்ன ஆகும் கதி? யோசித்து பாருங்கள். சரி, ஒரு வீடு, அந்த வீட்டில் ஒரு தலைவர், அவர் எடுக்கக்கூடிய முடிவுதான் கடைசி முடிவு என்று சொன்னால் ஓகே. ஆனால் இல்லை, 2 ஈக்குவல் பவர் உள்ள 2 தலைவர்கள் என்று சொன்னால் என்னாகும்? அவர்களுக்கு மத்தியில சண்டை வரும். இவர் சொல்வார் வீட்டை புதிதாக்கலாம், இனோவேஷன் செய்யலாம். அவர் சொல்வார் இல்லை இப்போது வேண்டாம், காசு அதில் கொட்ட வேண்டாம், வேறு வேலைகள். அவர் சொல்வார் இல்லை வேண்டும், இவர் சொல்வார் வேண்டாம். என்ன ஆகும்? அடுத்து வீட்டில் பிரச்சனை வருமா இல்லையா? ஒரு ஊருக்கு 2 தலைவர்கள் இருந்தால் அந்த ஊரில் பிரச்சனை வருமா இல்லையா? 2 தலைவர்கள் மத்தியில் பிரச்சனை வந்தால் ஊரில் பிரச்சனை வரும். ஒரு நாட்டுக்கு 2 பிரதமர்கள் என்று இருந்தால் அந்த 2 பிரதமர்கள் மத்தியில் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையின் பிரதிபலிப்பு நாட்டில் தெரியும். அப்படி இருக்க 2 கடவுள்கள், 3 கடவுள்கள், 4 கடவுள்கள் என்று இருந்திருந்தால் அந்த கடவுள்கள் மத்தியில் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் பிரதிபலிக்கும், அழிந்தே போய்விடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் அழியாமல் எல்லாமே சிறந்த முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? ஒரே இறைவன் தான் இதை இயக்கிக் கொண்டிருக்கிறான். அதற்காக தான் ஸ்மூத்தாக இது எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல்தான் அன்பானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம்தான், இன்று இந்த காலத்தில் கோடான கோடி மனிதர்கள் இருக்க அவர்களுக்கு மத்தியில் பல தெய்வங்கள், பல கடவுள்கள் என்கிற கொள்கை கோட்பாடு இருக்கிறது இல்லையா? சரி, யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். கோடிக்கணக்கான மக்கள் எல்லாம் இல்லாமல் ஆதி காலத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற முதல் ஆண், அவருடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் என்கிற முதல் பெண், அவருடைய பிள்ளைகள் என்று இருந்தார்களே, அந்த காலத்தில் தான் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் மனிதர்களே கிடையாது. அந்த காலத்தில் என்ன, இந்த காலத்தில் காணப்படும் இந்த நூற்றுக்கணக்கான மதங்கள் இருந்ததா? இல்லையே. அவர்கள் எந்த கொள்கையில் இருந்திருப்பார்கள்? முதல் மனிதர், அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் எந்த கொள்கையில் இருந்திருப்பார்கள்? அவர்கள் படைத்த இறைவனை வணங்க வேண்டும் என்கிற இதே இஸ்லாத்தில் தான் ஓரிரை கொள்கையில் தான் இருந்திருப்பார்கள். மக்கள் பரவ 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 அடுத்து ஷைத்தான் அவர்களை வழிகெடுத்து பின்னர் தான் பல வழிமுறைகள், பல மதங்கள் தோன்றி இந்த காலம் வரை கூட நீங்கள் எடுத்து தேடி பார்த்தால் சென்ற வருடம் கூட ஒரு புதிய மதம் வந்திருக்கிறது. சென்ற வருடம் வந்த மதம் உண்மையான மதமா இருக்குமா, அல்லது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மதமா? நிச்சயமா மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மதம். அப்படித்தானே ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு ஆரம்ப காலம் என்று இருக்கும். அப்படி இருக்க அது எப்படி சத்திய கொள்கையாக இருக்க முடியும்? இதே பாயிண்டை தான் இஸ்லாத்துக்காக என்ன செய்கிறார்கள் மக்கள் பயன்படுத்தி, இஸ்லாம் என்பது என்ன, 1400 வருடங்கள் முன்பு தோன்றிய ஒரு மதம் அது. என்ன சொல்ல வருகிறார்கள்? அது சத்திய கொள்கையா இருந்தால் கோடான கோடி காலங்களிலிருந்து மக்கள் இருக்கிறார்களே, இது 1400 வருடங்கள் முன்புதானே தோன்றியது என்றுதானே சொல்ல வருகிறார்கள். அதுக்கு நாம் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கிறோம்? இஸ்லாம் 1400 வருடங்கள் முன்பெல்லாம் வரவில்லை, ஆதி காலத்திலிருந்து இதுதான் கொள்கை. அதை மக்களுக்கு எடுத்துரைக்கும் இறுதி தூதராக தான் முகமது நபி 1400 வருடங்கள் முன்பு வந்தாரே ஒழிய, அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் குரான் தான் 1400 வருடங்கள் முன்பு இறங்கியது ஒழிய, இஸ்லாம் என்கிற கொள்கை 1400 வருடங்கள் முன்பு வரவில்லை. அது ஆதி காலத்திலிருந்து அதுக்கு முன்பே இருக்கிறது சொல்ல போனால். அன்பார்ந்தவர்களே, ஆரம்ப நாளில் எது கொள்கையாக இருந்ததோ அதுதான் இன்றும் சத்திய கொள்கை. பிற்காலத்தில் தோன்றியதெல்லாம் சத்திய கொள்கை அல்ல, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மதங்கள் என்பதை நாம் விளங்கிக் கொண்டு அல்லாஹ் நமக்கு இந்த சத்திய கொள்கையை அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை வழங்கி இருக்கிறான் என்று சொன்னால், அதை இன்னும் உறுதியாக இந்த மார்க்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டு அதை வாழ்க்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. இறைவன் ஒருவன் தான், அந்த ஒரு இறைவனை தான் வணங்க வேண்டும் என்கிற அந்த ஏகத்துவ கொள்கையை மனதார ஏற்றுக்கொண்டு உறுதியாக அதை நம்பி ஓர் இறைவனை மட்டுமே வணங்கி வழிபட்டு இறுதி மூச்சு வரை அந்த ஓர் இறைவனுக்கு இணை துணை ஆக்காமல், இணை கற்பிக்காமல் ஒரு உண்மையான இறைவனின் அடியானாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.